நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, வரவுக்கு மேலே நமக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் சின்ன சின்ன மாற்றம் பண்ணி அதை நம்ம சரிப்படுத்திக்கிறலாம். அதை என்னன்னு இப்போ பார்ப்போம். உப்பு வாளி. வீட்டில் உப்பு எப்பவும் நிறைவாக இருக்கணும், நிறையா இருக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி அருள் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நாம் கல்லுப்பு வைக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக நிறையா வாளி அப்படின்னு வைக்கிறோம். அது வைக்கக்கூடாது. கல்லுப்பு பொதுவாக ஜாடியில் வைக்கணும். ஜாடியில் வைக்கும்போது ஜாடி உள்ளே விரிவாகவும் மேலே வாய் சிறுசாகவும் இருக்கும். அதாவது உள்ளே எவ்வளோ இருந்தாலும் வெளியில் நம்ம எவ்வளவு தேவையோ அவ்வளவு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு செய்வோம். உப்பு வாளி பார்த்திங்கன்னா அடியில் சிறுசாகவும் மேலே வாய் பெருசாகவும் இருக்கும். அப்போது நம்ம உள்ள உள்பக்கம் க சிறுசாகவும் வெளிப்பக்கம் பெருசாகவும் இருக்கிறது வந்து வரவு கம்மியாகவும் செலவு அதிகமாகுன்றது அர்த்தம். இதே நீங்கள் உப்பு ஜாடி வச்சிங்கன்னா ஜாடி உள்ளே அகலமாகவும் மேலே வந்து அந்த மூடி வாய்ப்பக்கம் சிறுசாகவும் இருக்கும். அப்போது வரவு நிறையா வரும், நம்ம செலவு வந்து கம்மியாகும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பொதுவாக உப்பு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர உரையில் உப்பு வாங்குங்க. வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் அந்த நேரத்திலேயே அந்த ஆறு டு ஏழுக்குள்ளேயே உப்பு ஜாடியில் உப்பை போ தட்டிடுங்க. உப்பு வந்து நிறையா இருக்கணும் எப்பவும். நம்ம உப்பு வாளினா ஒரு ரெண்டு பாக்கெட்டு போட்டால் தான் வாளி நிறையும். ஜாடி அப்படி இல்லை, ஒரு பாக்கெட்டு வாங்கி தட்டுனாலே அதில் மிச்சம்தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஜாடியாக வாங்கினீங்கன்னா ஒரு பாக்கெட்டு தட்டுற மாதிரி இருக்கும். இந்த விஷயம் நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் பெரியவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பூரா தனி குடித்தனம் இருக்கோம். அப்போ கல்யாணம் ஆனோடனே வெளியில் வந்துடுறோம். இந்த விஷயம் வந்து நமக்கு நிறையா தெரிகிறதில்ல. இப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் பானையில் தான் சோறாக்குவாங்க. குழம்பு வைக்கிறதுக்கு சட்டி. இப்போ அப்படி இல்லை, குக்கர் வந்துருச்சு. அடியும் ஒரு போல் இருக்கும், மேலேயும் ஒரே மாதிரி இருக்கும். பானை அப்படி கிடையாது, உள்ளே விரிவாகவும் மேலே வாய் விளிம்பு குறையாவும் இருக்கும். இதுக்கு முன்னே பானை சட்டி வாங்குகிற பெரியவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சட்டி வாய் விளிம்பு பெருசாக இருக்கக்கூடாது, விளிம்பு சிறுசாக இருக்கணும் வாய் அப்படின்னு சொல்லி தான் வாங்குவாங்க. அதாவது பாத்திரத்தில் எப்பவும் சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போவும் கல்யாணம் ஆகி ஒரு புது பொண்ணு மா மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது முதல்ல ஒரு ஒரு குடத்து நிறையா தண்ணி கொண்டு போவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, குடம் வந்து நிறைய அடியில் பெருசாக இருக்கும், மேலே வந்து ஒரு கிளாஸ் மட் விட்டு மட்டுமே தண்ணி கோத முடியும். நிறையா நிறையா தண்ணி உள்ளே இருந்தாலும் அது தேவைக்கேற்றபடி குறையாதான் எங்கள் பொண்ணு செ செலவு செய்வா, சிக்கனமாக செலவு செய்வா அப்படின்றத மா மாப்பிள்ளை வீட்டுக்கு சொ சொல்கிறதுக்கு தான் இந்த குடத்து நிறையா தண்ணி எடுத்துகிட்டு முதல் நாள் கொண்டு போகிறது. பெரியவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே இதை சொல்லுவாங்க. இதே ஒரு பானையோ ஒரு அண்டாவோ கொண்டு போனோம்னா நம்ம தேவைக்கு விளிம்பு வந்து பெருசாக இருக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி தான் நம்மளால் குடிக்க முடியும். ஒரு செம்பு நிறையா கோதிடுவோம். கோதி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு மிச்சத்தை வச்சுருவோம். மறுபடியும் அதை யூஸ் பண்ணும்போது அதை வேஸ்ட் ஆக்கிட்டு மறுபடி கோதி மறுபடியும் குடிப்போம். கிளாஸ்னால் அப்படி கிடையாது. நம்ம ஒரு கிளாஸ் கோதி ஒரு கிளாஸ் குடிச்சிருவோம். அப்போ குடத்துக்குள்ளே இருக்க தண்ணி இருக்கும். நம்ம தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். இதே தான் உப்பு ஜாடியும். நீங்கள் வச்சுருக்க உப்பு வாளியை உப்பு ஜாடியாக மாற்றி பாருங்கள். அதுக்கு பிறகு உங்களுக்கே தெரியும் வருமானம் அதிகமாகவும் செலவு கம்மியாகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். முதல் மாற்றி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.